பூத்த மண்ணை இழுத்து கட்டி அம்மா கழுத்து இழுத்து விட்டேன் அம்மா. இந்த பாவிட காலம் முழுவதும் அம்மங்களையாவே வாழ வேண்டும் அம்மா. நான் எந்த பாவத்தை செய்யாத அம்மா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதான் அம்மா.
ஏங்கடியா
வாழ்வு உன்னாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா
அடியா யாரா
அம்மா. இந்த பாவி நிலைமை பாருங்கள் அம்மா. நான் யாருக்கு எந்த பாவத்தை செய்யாத பாவி அம்மா. இந்த பாவி நிலைமை பாருங்கள் அம்மா. பண்பாடு இல்லாமல் அன்பாக என்னோடு வாழ்ந்தாரே ஐயா.
யாருயா?
இந்த பாவி நிலைமை பாருங்கள் ஐயா. பண்பாடு இல்லாமல் அன்பாக என்னோடு வாழ்ந்தாரே. தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
வீணான வாழ்வு திசை மாறி போச்சு
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு, நிம்மதி இழந்தாச்சு,
ஆச்சி.
தீராத பழியார்.
பொன்னான வாழ்வு உன்னாகி போமா, துயரம் இதுதானா,
அம்மா, நான் கணவனை இழந்து விட்டு நிற்கிறேன் அம்மா.
துயரம் இதுதானா?
நான் எந்த பாவத்தை செய்யாத அம்மா. பண்பாடு இல்லாமல் மண் மீது பாலாகி நொந்தேனே.
ஏங்கடியா
பண்பாடு இல்லாமல் மண் மீது பாலாகி நொந்தேனே. தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
வீணான வாழ்வு திசை மாறி போச்சு
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு, நிம்மதி இழந்தாச்சு, தீராத பழியாச்சு.
பெண்ணான வாழ்வு பெண்ணாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
அம்மா, நான் யாரும் இல்லாத பாவியா நிக்கிறேன் அம்மா.
திறவாதோ உம்மனக்கதவு
நான் யாரும் இல்லாத பாவியா நிக்கிறேன் அம்மா.
மீண்டும் திரும்பாதோ உங்கள் உறவு,
நான் கணவனை இழந்து விட்டு நிற்கிறேன் அம்மா.
உறவு. திறவாதோ உம்மன கதவு
இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது அம்மா.
மீண்டும் திறவாதோ உம்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ உங்களின் உறவு, திறவாதோ உம்மன கதவு.
நான் பாவப்பட்ட பிறவி அம்மா. அம்மா, பெண்ணுக்கு நேர்ந்த நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது.
அறம் பாடி கொண்டிருந்தான் புயலாய்வன் அன்னத்தை அருளடை மயிலாய், அருளடை மயிலாய்.
நான் எல்லாத்தையும் இழந்து விட்டு நிற்கிறேன் அம்மா. நான் உணர்வுகளுக்காக நான் கணவனை இழந்து விட்டு நிற்கிறேன் அம்மா.
திறவாதோ உம்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ உங்களின் உறவு, திறவாதோ உம்மன கதவு.
இனிமே இந்த பாவி நான் எதற்காக உயிரோட வாழ வேண்டாமா?
கண்ணீர் பூவின் மாலை தொடுத்தான் காவிய தலைவா உன்னை நினைத்தான். கண்ணீர் பூவின் மாலை தொடுத்தான் காவிய தலைவா உன்னை நினைத்தான்.
நான் பாவப்பட்ட பிறவி அம்மா. நான் மண்ணில் வாழ
உன்னையே நினைத்து துடியாய் துடித்தான். கண்ணே மணியே கரும்பின் சாரே திறவாதோ உம்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ உங்களின் உறவே, திறவாதோ உம்மன கதவு.
நான் மகிழ்ச்சி இழந்த பாவி அம்மா.
ஆ.
அம்மா, தாயே, இந்த பாவி நான் பாவப்பட்டு பிறவி அம்மா, நான் பாவப்பட்டு பிறவி அம்மா. எனக்கு நேர்ந்த நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது தாயே. இந்த பாவி நான் பூ விழுந்து பொட்டிழுந்து பூசம் மஞ்சள இழுந்து கட்டிய மாங்கலத்தை எழுந்து விட்டு நிற்கிறேனே அம்மா.
ஒப்பாரி போட. ஏய்
இந்த பாவி இனிமேல் இந்த மண்ணில் எதற்காக உயிரோட வாழ வேண்டாம்மா?
எடுத்து போடி.
நான் யாருக்காக வாழ வேண்டாம்மா?
தெய்வா, தெய்வா,
யாரது?
நான் தான் அசுரை பேசுகிறேன். தெய்வா, உன் கணவன் இறக்கவில்லை. அந்த கண்ணன் ஜெபித்த மந்திரம் ஏழைக்குள் மந்திரஜாலங்கள் இந்திரஜாலங்கள் கூடவிட்டு குருவா சக்தி கோகிரஜாலம் புதமர ஐஜாலம் மூடி வைப்பது மூடி இருக்கக்கூடிய பெற்ற வரத்தையும் தன் உயிரையும் அந்த மகாசக்தி நிறைந்த மகா காளியம்மனுடைய தெய்வீக கலசத்திலே பதிவு செய்திருந்தான். அந்த தெய்வீக கலசத்தை எடுக்கக்கூடிய நேரத்தில் அவன் மூச்சாகி கீழே வந்து விட்டான். தெய்வா, நம்பினோர் கெடுதலை நான்கு மறை தீர்ப்பு. போ, அந்த தெய்வீக கலசத்தை எடுக்கக்கூடிய சக்தி உனக்குத்தான் இருக்கிறது. நம்பினோர் கெடுதலை. இன்னும் உணவுக்கு நாளைக்குள் நீ அந்த கலசத்தை எடுக்காவிட்டால் உன் சிரவாகப்பட்டது 1000 சுக்கு நூறாக போக என்று மந்திரத்தை ஜபித்திருக்கிறான் அந்த கண்ணன் அரக்கன். அது மட்டும் கிடையாது தெய்வா, உனது மாமியாரை பாதாள சில அடைத்தாரே, அவள் அகோர அகோர காரியம் அவதாரம் கொண்டிருக்கிறார். போ, அந்த தெய்வீக கலசத்தை எடுத்து விடு. போ போ போ.
இறைவா, என்னுடைய கணவர் இறக்கவில்லையா? அப்படி என்றால் இந்த உயிருள்ள கலசத்தை நானே எடுக்கின்றேன். என்னுடைய கணவர் என்னுடைய மாமி நானே காப்பாற்றுகின்றேன். ஐயா, இந்த உயிருள்ள கலசத்தை நானே என்னுடைய கரம் தொட்டு எடுக்கிறேன்.
என்னதா
இந்த உயிருள்ள கலசத்தை நான் எடுக்கின்றேன் ஐயா.
சரியா கேட்கல.
இந்த உயிருள்ள கலசத்தை நானே எடுக்கின்றேன்.
உயிருள்ள கலசத்தா நீ எடுக்கிற? அடி பாவி, உன் கணவன் உயிர் இல்லை கலசத்தை எடுக்கிற எடுக்கிறன்னு ரத்த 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 ரத்தமா கக்கி சத்தான் அடி. அத பார்த்தோம் அந்த உயிரில் கலசத்தை எடுக்கிறியா?
நான் எடுக்கின்றேன் ஐயா.
நீ எடுக்கிறா?
நான்
இந்த
நீ கண்ணாடி உனக்கு நாங்க சப்போர்ட். நான் வீட்டுக்காரன்.
இந்த silent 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 silent
silence, பேசாதீங்க.
silent silent.
சலே சலே சலே.
இந்த இறுதி மோடியாக இந்த தெய்வீக கலசம் சைலண்ட். அந்த முருகப்பெருமான அந்த கண்ணன் ஜெபித்த மந்திரம் பெற்ற வரம் தன்னுடைய உயிரிய தெய்வீக கலசத்திலே பயிர் வைத்தான் இறுதி மோடியாக. அந்த இறுதி மோடியை அந்த முருகனார் எடுக்க முடியல. ஏன்னா அறுபடை வீடு கொண்டவர், குழந்தை தெய்வத்தில் அதிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் எதுன்னு கேட்டால் முருகர் தான். ஏன்னா சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன், வானகோபன் என்று சொல்லக்கூடிய தேவர்களால் துன்புறுத்தி அரக்கர்களை அழித்தவர், சூர சம்மாரம் பண்ணவர் நமது முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானில் அந்த தெய்வீக கலசத்தை எடுக்க முடியல. அந்த அளவுக்கு மந்திரத்தை ஜபித்து வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த கலசத்தை யார் எடுக்கிறாங்கன்னா அவங்களுடைய மனைவி தெய்வானை எடுக்கிறாங்க. அதாவது முருகரை சூரர்லாம் சம்ஹாரம் பண்ணவர், அவரே எடுக்க முடியாதது எப்படி தெய்வானை எடுக்க முடியுதுன்னா, தன்னுடைய கணவன் இறந்து விட்டானே அப்படி நினைச்ச உடனே மனசு பதறும் பொழுது அவங்க மாதவிடாய் ஆயிடுறாங்க. ஏன்னா நம்மளுடைய என்னை ஈனெடுத்த தாயாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த அக்கா தங்கியாக இருந்தாலும், தொட்டி தாலியற்று மனைவியாக இருந்தாலும் பெண்ணாக பிறந்துவிட்டால் மாதத்திற்கு ஒரு முறை மாதவிடாய். ஏன்னா 3 நாட்கள், 5 நாட்கள், 7 நாட்கள் வந்து பெண்ணுக்குரிய நாள். அந்த நாட்களை பார்த்தீங்கன்னா நம்ம தாய் குலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில போக மாட்டாங்க, ஒரு கோவிலுக்கு போக மாட்டாங்க. அதெல்லாம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அதுபோல் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் மாதவிடாய் ஆடுறாங்க. அந்த மாதவிடாய் நேரத்தில் அந்த கலசத்தை எடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணன் ஜெபித்த மந்திரங்கள் எதுவுமே பலிக்கலையா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அந்த நேரம். அதுதான் நம்முடைய முன்னோர்கள் அந்த மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜாரிக்கோ போகக்கூடாது அந்த காலத்தில் வகுத்து வச்சாங்க. அதை மாறுதலாக வந்து பார்த்தீங்கன்னா பழகப்படுத்தி இல்லை நீங்களாம் போகக்கூடாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச மாதிரி ஆகி போச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் தாய் குலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளே போகும்பொழுது அந்த கோவிலுடைய அந்த தெய்வத்தினுடைய சக்திகளே குறைஞ்சிருமா. அதுக்காகத்தான் அந்த காலத்திலே ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, கோவிலுக்கு போகக்கூடாது, பூஜாரிக்கு போகக்கூடாது. ஏன்னா நம்ம வருடத்துக்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணணும். ஏன்னா சக்தியில் எழுந்துட்டு தான் போகும். ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா புதுமையாக போயிட்டு இருக்காது, எப்பயும் பழமைதான் ஆகும். அதுபோல் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஒரு ஆலயத்தை தூய்மை செய்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணி செய்யணும். அப்படி ஆலய திருப்பணி செய்யும் பொழுதுதான் அந்த தெய்வத்திற்கு நம்ம சக்திகளை மெழுகூட்டுற மாதிரி. அதுபோல சக்தி வாய்ந்த, ஏன்னா 16,000 யானை பலமடைத்தவர்கள் பெண்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதவிடாய் காலத்துல தான் அவங்களுடைய அந்த சக்திகளை குறைக்கணுன்றதான் நம்ம தேவாதை தேவர்கள் அனைவரும் இயேசுனால் கொடுக்கப்பட்ட சாபத்தினால தான் அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த சாபத்து விளைவாக மாதவிடாய் காலத்துல அந்த மந்திரங்கள் எதுவும் ஜபிக்காம போயிடுதான், பலிக்காம போயிடுது. அதனாலதான் பெண்கள் அனைவரும் பூஜாரிக்கு போகக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இறுதி மொழியாக மகாசக்தி புரிந்த இந்த கண்ணன் ஜெபித்த அந்த மந்திரத்தையும் தன்னுடைய உயிரியம் பணி வைத்திருக்கிறான். இறுதி மொழியாக இந்த கலச மொழி இருக்கின்றோம். தயவு செய்து அமைதியானது கண்டு கலைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா தாயி, அகிலாண்டு கோடி பிரம்மநாயகி ஆதி பராசக்தி அம்மா, சக்தி வண்டி சமய பதிலாக திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சலி காமாட்சி மரளி மீனாட்சி காசி விசாலட்சி நீபத்துறையாளி நீதி உள்ள தவனமா புத்தாங்க தலை பூங்கோட தலை முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, சேரப்பட்ட எல்லாமா இருக்கிற ஆடு ரேத்தம்மா தாயி, நான் வணங்கக்கூடிய மாரியம்மா, இந்த உயிருள்ள கலசத்தை என்னுடைய கரம் தொட்டு எடுக்க போறேன் தாயே. இந்த பாவிக்கு உறுதுணையாக நீ தான் தாயே இருக்க வேண்டாம் அம்மா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அடிடுவானே கண்ணாத்தா.
இல்ல மாரியத்தா
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அடிடுவானே கண்ணாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாத்தா, எங்க சிட்டியில் வந்து அடி வாடி செல்லாத்தா. இந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாலாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயனோ சொல்லடி நீயாத்தா. தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறித்துக்கிட்டு, தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறித்து உன்னைய தேடி வந்தோம் மாரியாத்தா, உன் அருளை பார்க்க வந்தோம் மாரியாத்தா.
மர தோப்புக்குள்ளே பறித்துக்கிட்டு
நீ இளநீரை எடுத்துக்கொண்டு எங்க குறை கேட்டுக்கொண்டு, இளநீரை எடுத்துக்கொண்டு எங்க குறை கேட்டுக்கொண்டு மலமாற வாழ்த்திடியே மாரியாத்தா, உங்க மனிதனையே காத்திடுவா மாரியாத்தா. இந்த பெருமையம் இந்த உலகத்தில் எடுத்து பாலாத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயனோ சொல்லடி நீயாத்தா.
செல்லாத்தா இந்த மாரியத்தான்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வழிவிடுங்க வழிவிடுங்க ஆத்தாவரா வழிவிடுங்க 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 அம்மாவரா வழிவிடுங்க. அந்த மலையனூர் எல்லையிலே ஆடி வரா வழிவிடுங்க. தாயே வழிவிடுங்க அம்மா வழிவிடுங்க ஆத்தா வழிவிடுங்க வழிவிடுங்க ஆத்தா வரா வழிவிடுங்க. சூழ பிரம்பெடுத்து ஆடி வரா வழிவிடுங்க. தண்ணி தண்ணி கொடுங்க. மேல
டேய் யார் அவன்? டேய் மிருதுரா,
டேய் ரவியா கூப்பிடுறேன்.
டேய் கூப்பிடுறேன்பா. டேய் குள்ளப்பையா வாடாங்க.
யார் என்ன கூப்பிட்டா?
நான் ஒண்ணு கூப்பிடுறேன், ஊர்ல இருக்கிற கூப்பிடுவாங்க. ஏண்டா உனக்கு என்னடான்றா?
என்னடா பூவரசன் நாங்காட்டி பார்த்தேன்.
உனக்கு தான் எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, என்னத்துக்கு தண்ணி வச்சுக்கிறப்போ?
ஏங்க தண்ணி குடிச்சிருந்தேங்க.
அது சொன்ன தண்ணி வச்சுக்கிறாரு.
அவர் சொல்றாரு கொயவாளை கொடுத்தா தண்ணி அடிப்பாங்க.
மாலையா மாலையா மலகரே மலகரே. டேய் இந்த கண்ணை காய்கொள் எப்பேற்பட்டவர்கள்?
ஏய் அம்மா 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 வீட்டுக்கு போறா உக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சேர்த்துருவாரு, பார்த்துட்டு போ.
டேய் டேய் யாரா யார் சேர்த்துருவாங்க?
இல்லை அரைங்க வரமா பார்த்துட்டு போக கூடாதுங்க, அதனால சொன்னேன்.
மாலையா. டேய்
அம்மா இருங்கம்மா, உடம்பால் தான் இருங்க. சொல்லுப்பா.
டேய் உதயகிரி அஸ்தமனம் வரக்கூடிய கண்ணன் கார்கோடகன் ஏற்பட்ட வரம் பெற்ற வரப்பிரசாதி மேல் மலையாளம் சென்று மலையாள பகவனத்திலே எப்பேற்பட்டவரும் ஏழரைக்கும் இந்திரஜாலங்கள் இந்திரஜாலங்கள் குருவிட்டி குடும்ப சக்தி கோகிரஜாலம் புலவரஜாலம் மோடி வைப்பது மோடி எடுப்பது ஆப்பர்வட்ட அறிவரிய வரத்தை வெளுத்த வரப்பிரசாதி ஆப்பிரிக்குள்ளது கேவலம் வீதி வீதியாக சென்று யாசகம் பெற்று உண்ணக்கூடிய அற்ப ஜோயர்கள் நாங்கள் வைக்கின்ற மோடியை கரத்தோட்டு எடுக்கிறோம் என்று
ஆ ஏய் ஆமா ஆ ஏய் ஆமா எடுப்பாரு. ம் ஆ ஆமாங்க. ஆ சொல்லு.
என்ன அடிவயத்தில் கத்துக்கிறீங்க? எங்க குத்தவனம் பரவாயில்ல, என்ன நாங்க பேசுகிறா?
அதிக யாரு கஷ்டம்? சொல்லு. ஆடையா வெஸ்ட்வானா.
டேய் அப்படிக்கும் பொழுது வீதி வீதியாக யாசகம் பெற்று செல்லக்கூடிய அற்ப ஜோயர்கள் நாங்கள் வைக்கின்ற மோடியை கரத்தொட்டு எடுக்கின்ற ஆலோசனை வந்தார்கள்.
ஓய் ஆமா. ஓய்
நாங்கள் மோடியை வைப்போம், அவர்கள் எடுப்பார்கள். அப்படி எடுக்கக்கூடிய நேரத்தில் அகோரம் வந்துகிறாள். யார் ராவா?
யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல.
இவள் உருவத்தை வார்த்தாயா?
What is your name?
கோழிமுட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், இடுப்பிலே வேம்பு, கால்களிலே சண்டை கொடுத்து, கைகளிலே வளையம்.
ம் பற்கள். ஓய் சைலண்ட்.
இவள் உருவத்தை பார்த்தால் எப்படி இருக்கிறது?
ஆ எப்படிங்க?
அடி கோர ரூபம்
ரூபமாக தோன்றும்.
கோர ரூபமாக தோன்றும். அண்ணன் குருவிட்டாலும் பின்னால் கருவிட்டாலும், அண்ணன் குருவிட்டாலும் பின்னால் கருவிட்டாலும்.
கோர ரூபமாக தோன்றும்.
ஏய்,
நான் மைக்கில் பேசுறேன்னு மைக்கில் தள்ளி விட்டாம்பா.
இவள் உருவத்தை பார்த்தாயா?
நான் பொறாமடா.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதர் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை, மானிடத்திலே வந்ததோ தொல்லை.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை. ஆ ஆ
கடை எப்ப சிரிக்க போறியா யா ராஜா?
டேய் யாராவா?
எப்படி
டேய் இவள் யார் என்று தெரியவில்லை.
ஆ
அடி வந்தவள் யாரடி நில்லு, உன்னை வாட்டு வதப்பட சொல்ல சொல்லு. யாரடி நில்லு, உன்னை வாட்டு வதப்பட சொல்லு சொல்லு. ஓடி வந்தால் தேடி பிடிப்படி, அப்புறம் ஓடி வந்தால் தேடி பிடிப்படி, தேடி பிடிச்சு உன்னை கொண்டு ஒழிப்படி சொல்லு சொல்லு.
ஆத்தா மாறி கருமாரி ஆயிரத்தி தேவி திருசூலி. ஆத்தா மாறி கருமாரி ஆயிரத்தி கொண்ட தேவி திருசூலி.
பாத்தியா? ஒன்னும் என்ன பண்றாங்க?
என்னையா யார் என்று கேட்டாய்?
யார் நீ?
என் உருவத்தை நன்றாக உற்று நோக்கி பாருடா. உன்னை அழிக்க வந்தவடா.
யாரா யாரா அழிக்கா கத்தி விடாங்க.
ஏன்டா டேய் டேய் சபாஷ் சபாஷ், அதானே போடா போடா.
அவர் யார்? எப்பேற்பட்டவர்? இரண்டா என்னடா பேசி தானே கரையரா?
ஏய் உன் வீரத்தை காட்டு வாடா அவகிட்ட.
அவர் யார்? எப்பேற்பட்ட வீரத்திலே சிறந்தவர்? அவரை கொல்ல வந்திருக்கிறார் உரிக்க. உன் நெஞ்சிலே துணிவு இருந்தா, உனக்கு வீரம் இருந்தா வாடி கேட்டவர் தவறுக்க போட்டா வையத்துக்கு வாடோ.
டேய் யாரவா?
அப்படியே போதா வைய.
டேய் குளமையா, டேய் அது எங்கடா போகுது? வயதுல போட போதுடா, வாடா வாடா.
என்னங்க நம்ம கத்துனா அவ ஆடுங்கன்னு பார்த்தா நம்மள விட ஓவரா கத்துறா.
அப்படி ஏதோ பரவாயில்ல வீரமா போறானே, அவளை கொண்டுட்டு வருவான்னு பார்த்தா அவளை உருவத்தை பார்த்தியா?
கொல்ல வந்திருக்கிற யாரு நீ? What is your name?
ஏண்டாடி ஏண்டா அது மூஞ்சாடா அது?
ஐயோ யாரு? ஏன் அடுத்த சாவத்துலா?
ஏண்டா டேய் அவளை மூஞ்ச பாடுறா வாங்கிடி பாக்க சலிக்குதாடா.
ஐயா ஐயா ஐயா
ஐயா உன் அழகல்ல, அறிவென்ன, ஆற்றல் என்ன?
சாமி சாவத்துக்குள்ள இந்த பிறந்த முடி எடுத்துடலாமே. வேணாமா? சரி அப்படியே சாவு.
டேய் இவன் யாரு?
ஓய்
ஆதிபரா சக்தி.
ஆமா.
இவன் யார்? எப்பேற்பட்டவர்?
ஓய் 1008 108.
அவதாரங்கள் 1008 108 விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலர் அங்காள பரமேஸ்வரி.
வா மாலை கர்வான்.
மேல் ஏண்டா நான் என்ன சொல்லி
வாழைக்காரோட பத்தி பேசுகிறார்.
வா வாழை கருவார் மடையா மடையா.
ஏய், மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபராய், காஞ்சிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாரி, தனுமாரி, முத்துமாரி எத்தனை நமது விடத்தவோர் நமது காலாவுடைய கிராமத்தில் கிராம தேவதையாக மாரியம்மனாக வந்தவன்.
ஆமா, ஆதிபரா சக்தி. ஏய் ஆமா, மாரியம்மன்.
அப்படி இருக்கும் பொழுது என்னையே கொல்ல போறான் விடலாமா?
அவன் ஒரு பொம்பளை, நீ ஒரு ஆம்பளை.
அதானே
அவன் மேல நின்று பேசுற, நீ கீழே நின்று பேசுறமா? அவன் கிடக்குறான் ரெண்டுல ஒண்ணு. போயா போய் பாருடா போயா. ஐயோ ஐயோ, ஏய் நீ பொட்டையா? சி
யார்
மொட்டையாடா பாயா.
நேத்து திருப்பதி போயிட்டு இருந்தாருண்ணா.
அட கடவுளே, இது தெரியாதவனா கூட பேசிக்கிறேனேப்பா. ஏடா இந்த முடி வச்சுக்கிறவங்களே நேரம் ஆடிட்ட என்ன? ஆ அந்த சூழ் தலையை நடுப்புல இறக்கணும்
அண்ணா பிறந்த முடி எடுக்கணும்னு சொன்ன எடுத்துட்டு நான்.
சாமி. பிறந்த முடி எடுக்கணும்னு எடுப்பேன், இப்படி கப்பா எடுப்பேன்னு எனக்கு தெரியாது சாமி.
அண்ணா சுத்தமா எடுத்துட்டு போறேன் நான்.
ஆ சரி விடு, மொட்டையான சாப்பிட்டாங்க.
காத்தோட டேய் ஆறா டேய், போனால் மாட்டும் முடியா கொல்ல போகிறது.
போடா பொட்டை, சீ மொட்டை. ஆ ஆமா, ஆ
என் கருத்திற்குரிய வால் தான் அவளை கொல்ல போகுது.
சிக்குமுடி வாங்குது சிக்குமுடி.
டேய்,
அண்ணா சுத்தமா எடுத்துட்டு நான்.
ஆ இல்லை, நான் சுத்தமா எடுத்து நம்மள விட்டு ஆள் தெரியும்.
சுத்தமா எடுத்துட்டு.
எப்படி இருக்கிறது என் தோட்டம்?
அடுத்த நேரத்துல இதுதான் நான் சூறவாசம். நான் பப்னா சார்.
அடிமை பயலே காவலாளி பேசுறா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஏய் பேசுறா, அடங் மொட்டை மண்டி பொழுதுருவேன்.
ஏய், விடக்கூடாது. யாரா என்று பார்த்துக்கணும். ஏய், ஒரு பெண்ணாக பிறந்தவன் என்ன செய்ய வேண்டும்? கரத்திலே கரண்டை பிடித்து கணவனுக்கு அறுசுவை உணவு சமைச்சு போடணும். அதுதான் பெண்ணுக்கு அழகு. அப்படி இல்லை என்றால் அதிகாலையிலிருந்து இல்லத்தில் சாணம் தெளித்து கரத்தில துடப்பத்தை பிடிச்சு இல்லத்தை தூய்மை செய்யணும். அதுதான் பெண்ணுக்கு அழகு. அப்படி கரண்டி பிடிக்க வேண்டிய கையால ஒரு சொத்த சூலத்தை வச்சிருக்கிறேன். அது கரண்டியை பிடிக்கும் கையால், அது கரண்டியை பிடிக்கும் கையால் அது சூலத்தை என்னும் சக்தி நீ மிரத்தினால் வர வேண்டும். அடி மாதாகி ஓடி போடி. அடி சக்தி, அடி கப்படி சொல்ல பிடிக்கலாம்.
டேய், நான் மாயவன் தங்கியடா, நான் காளி தேவியடா,
மாயம் தங்கையடா மகாளி தேவியடா,
யாரு?
நான் மாயம் தங்கையடா.
நான் காளி தேவியடா, நான் பிறந்தவள, உன்னை அழைத்து வந்தவள.
யாரா? என்னையவா?
பெரியவர்களே, இதுகாரம் என்னுடைய ஆரணி ரோஜா நாடகத்தால் நடத்திய நாடகம் மலையாள பகவதி என்னும் கண்டன் கார்கோட நாடகம் என்ற காட்சியோடு நிறைவேறது. மிக சிறந்த முறையில் எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கி நமது கிராம சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர்கள், வார்டு நண்பர்கள், ஊர் பெரியவர்கள், நாட்டாமைதார்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இரவு முழுவதும் கண்விழித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். வாங்கம்மா, எல்லாரும் எழுந்து வாங்க, எல்லாரும் விபூதி வச்சிருக்கு. ஏன்னா இந்த அதிகாலை பொழுது உங்கள் மனசில் எந்த குறையா இருந்தாலும் அந்த குறை அகல வேண்டும் என்று உங்களால் ஈன்ற காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மனுடைய அருளை அம்மன் கொடுக்கும் அந்த விபூதி அணிந்த அருளோடு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் உங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி யானதேவன் சென்றால் இது மட்டும் இல்லாமல் 60-70 நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும்.